என்றும் இளமையுடன் மரணமின்றி வாழ்வதற்காக அமிர்தம் வேண்டி பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தார்கள். ஆனால் அங்கு தோன்றியதோ ஆலால விஷம். அதிலிருந்து தங்களை காப்பாற்ற அனைவரும் சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்தனர். தம் அருகில் நின்று தம்மை காண வரும் பக்தர்களுக்கு திருநீற்று பிரசாதம் வழங்கும் சுந்தரரை அழைத்து ஆலால விஷத்தை இவ்விடம் கொண்டு வா என்று பணித்தார் சிவபெருமான். தேவர்களும் அசுரர்களும் ஒடுக்க முடியாத ஆலால விஷத்தை நாவல் பழம்போல் உருட்டி கொண்டு வந்தார் சுந்தரர். உயிர்கள் வாழ் கொண்டுள்ள பரம கருணையின் காரணமாக சிவபெருமான் அதனை உட்கொண்டார். தேவர்களுக்கும் அமிர்தம் கிடைக்கும்படி வழிவகுத்தார். முதலில் அக்கருணையை மறந்த தேவர்கள் பின்பு தம் தவறை உணர்ந்து ஈசனிடம் வருத்தம் தெரிவித்தனர். உயிர்கள் பக்குவம் அடையும் நிலையைக் கண்டும் அவர்களை மன்னித்தும் பிரதோஷம் அன்று நந்தி தேவரின் கொம்புகளுக்கு இடையே ஆனந்த நடனம் ஆடினார் சிவபெருமான்.